Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற காரை பார்த்துட்டிங்கன்னா ஸ்கோடாவில் கொசாங் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். வேரியன்ட் பண்ணால் style one point five T S I அப்படின்ட்டு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரேன் இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, air bag நாலு ஏர் பேக் வந்துடும். அலாய் வீலு, குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், பட்டன் சாட் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, சன்ரூப் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு தான் போட்டுருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி மூணு ஃபேன்சியான நம்பரில் தான் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ஒரு ஓனர், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க.